Hi friends, welcome to our channel VSLY Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு dinnerrecipe தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு dinnerrecipe தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவுமே சிம்பிளான ரெசிபி. சிம்பிளாக இருக்குன்னா டேஸ்ட்டு கம்மியாக இருக்காது, டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் ஒன்ஸ் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வீக்லி ஒன் டைமாவது இந்த சப்பாத்தி நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 2 தக்காளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க தக்காளி. அப்போ தான் அதில் உள்ள தோல் வந்து இந்த மாதிரி தனியாக வரும். இன்றைக்கி நான் செய்கிற அளவுக்கு 2 தக்காளி போதுமானது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஜீரகம், துருவின இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் குழந்தைங்கள் வந்து பச்சை மிளகாய் எடுத்து போட்டால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் பச்சை மிளகாய் ஆட் பண்ணல. இப்போ ஒரு சின்ன பவுலில் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். துருவி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாவு பிணைகிறதுக்கு தண்ணி நான் எதுவுமே ஆட் பண்ணல. ஏன்னா தக்காளிலே நிறையா வாட்டர் இருக்குது. நல்லா பிசைஞ்சு முடித்ததுக்கப்புறம் தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பவுல் அளவுக்கு மாவுக்கு 2 தக்காளி போட்டு எனக்கு தண்ணி தேவைப்படவே இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தண்ணி ஆட் பண்ணாமலே எந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா வந்திருக்குன்னு. இப்போ லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இதிலேருந்து சின்ன சின்ன உருண்டைங்களாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கான டைமிங் கம்மி தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி எடுத்த அளவு மாவுக்கு 5லேருந்து 6 சப்பாத்தி வந்தது. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையே இல்லை. நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இல்லை தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இந்த டின்னர் ரெசிபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை வீக்லி ஒன் டைமாவது செய்வீங்க அடிக்கடி. அவ்வளோதான். நம்ம சப்பாத்தி கல்லில் போட்டு ரெண்டு பக்கமும் கீ இல்லைன்னா பட்டர் தடவி போட்டு எடுத்துக்கோங்க. இது ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ஈஸியான டேஸ்டியான சப்பாத்தி ரெடி. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டான சப்பாத்தி ரெடியாக இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.